வணக்கம், நான் மைதீன். தமிழ் சினிமாவின் கவர்ச்சி கன்னிகள் அப்படின்னு நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஒரு காலகட்டம் 80-90களில் கவர்ச்சி பாடல்கள் அப்படின்னு வந்தாலே அதில் கவர்ச்சி நடனம் ஆடுவதற்கு நடிகை டிஸ்கோ சாந்தி, சில்க் சுமிதா, அனுராதா இப்படி சிறந்த நடிகைகள் இருந்திருக்காங்க. இதில் நடிகை சில்க் சுமிதா அவர்கள் கவர்ச்சி நடனம் ஆடக்கூடியவர் மட்டும் இல்லை, ஆகச்சிறந்த நடிகை. அவர் சிறந்த நடிகை என்பதற்கு அன்றைய காலகட்டத்தில் வந்த பல படங்கள் உதாரணம். இந்த சில்க் அவர்கள் எப்படி தமிழ் திரையுலகுக்கு வந்தார்? இவர் திரையுலகில் வந்து அவர் நினைத்தபடி வாழ்ந்தாரா? அவருடைய வாழ்க்கை என்ன ஆனது? அவர் எதை இழந்தார், எதை அடைந்தார் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். நடிகை சில்க் அவர்கள் ஆந்திராவை சேர்ந்தவர். இவர் டிசம்பர் 2, 1960 ஏலூரு அப்படிங்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவாலி அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமத்தில் பிறக்கிறார். அந்த குடும்பம், அவர் பிறந்த குடும்பம் வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பம். தினசரி அவர்களுடைய தாய் தந்தையர்கள் வேலைக்கு போய் உழைச்சாதான் சாப்பாடு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சில்க் அவர்களுக்கு தாய் தந்தையை வைத்த பெயர் வட்லபதி விஜயலட்சுமி. இந்த வட்லபதி விஜயலட்சுமிக்கு சின்ன வயசுலேயே கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துட்றாங்க. ஆனா அங்க சில்க் அவர்கள், அதாவது இந்த வட்லபதி விஜயலட்சுமி அவர்களுக்கு வாழ்க்கை சிறந்ததாக இல்லை. அவர் நினைச்சபடி இல்லை. குடும்பம் ஆதிக்கம், மாமனார் மாமியாரோடைய ஆதிக்கம் தாங்க முடியல. இதை வீட்டில் சொல்றாங்க. அவங்க வீட்டில் எம்மா நீ பொறுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை, இங்கே வந்தால் ஒன்றுமே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லாமல் கொள்ளாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே இருந்து நேர கிளம்பி சென்னைக்கு வந்துடுறாங்க. சென்னைக்கு வந்தவங்க அன்னைக்கு வந்து அபர்ணா அப்படிங்கக்கூடிய ஒரு நடிகை இருந்தாங்க. அவங்களுக்கு டச்சப் ஆர்டிஸ்ட்னா இந்த ஷூட்டிங்கில் பார்த்துருப்பீங்க, நடிகைகளுக்கோ நடிகர்களுக்கோ அப்படி கொஞ்சம் தலையை வாரணும், இல்லை கொஞ்சம் வேத்த மாதிரி இருக்குன்னா ஒரு பான் கேக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சின்ன அதாவது முகத்தை துடைக்கக்கூடியது, அதை வச்சு அப்படியே டச் பண்ணி விடுவாங்க. அந்த வேலையை செய்கிறாங்க. அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஷூட்டிங்கில் இவங்க நடந்துக்கிறக்கூடிய முறைகளை அங்கே நிறைய பேர் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அங்கே மலையாள பட இயக்குனர் ஆண்டனி ஈஸ்ட்மேன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தன்னோட படம் அடுத்து எடுக்கக்கூடிய படத்துக்கு ஒரு ஹீரோயினியை தேடிக்கிட்டு இருக்காரு. அவருடைய கண்ணில் இவங்க படுறாங்க சில்க்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, தமிழ் சினிமாவில் தான் அவர் அறிமுகமானார், நாங்கள் தான் கண்டுபிடித்தோம், நாங்கள் தான் அவரை மீட்டெடுத்தோம், நாங்கள் தான் அவரை கொண்டு வந்து சேர்த்தோம் அப்படின்னு நிறைய பேர் போட்டி போடுறாங்க. சில்க்கு அறிமுகப்படுத்தினதுல வினு சக்கரவர்த்தி நான் தான் சொல்றாரு. இன்னொருத்தர் இருந்தார், திருப்பதி ராஜான்னு சொல்லிட்டு ஒருத்தர். அவர் வந்து பேப்பரில் விளம்பரமே கொடுத்தாரு, நான் தான் முத முத கண்டுபிடிச்சேன், நான் வந்து காவல்துறையில் பணி செஞ்சேன், அப்போ வந்து அவங்கள ஒரு வழக்கு சம்மந்தமாக பார்த்தேன், அப்போ நான் தான் கண்டுபிடிச்சேன். இப்படி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எது உண்மையோ அது சில்க் அவர்களுக்கும் சம்மந்தப்பட்டவர்களுக்கும் தான் தெரியும். ஆனால் இந்த ஆண்டனி ஈஸ்ட்மேன் என்ன பண்றாருன்னா, சில்கை பார்க்கிறார். பார்த்து அவர் தான் முதல்ல ஸ்மிதான்னு பேர் வைக்கிறார். சில்குல ஸ்மிதான்னு பேர் வைக்கிறார். பேர் வச்சு அந்த மலையாள படத்தில் நடிக்க வைக்கிறாரு. அந்த படம் வெளியே வர்றதுக்கு தாமதமாகுது. அந்த நேரத்தில் தான் இதை ஷூட்டிங்கில் பார்த்த வினு சக்கரவர்த்தி அவர்கள் தன்னோட படத்துக்கு நடிக்க வைக்கணும், வண்டி சக்கரம்னு ஒரு படம் எடுக்க போகிறோம், அதில் நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சில்கை கூட்டிகிட்டு வர்றாரு. கூப்பிட்டு வந்து அவருடைய மனைவி கிட்ட அறிமுகப்படுத்தி, இந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கோ, இந்த பொண்ணுக்கு வந்து இங்கிலீஷ்லாம் சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க மனைவி சில்க் அவர்களுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கின்றார். சில்க் வந்து கல்வியெலாம் பெருசாக கிடையாது, சாதாரணமான படித்தவங்க தான், ஒன்று டிகிரியோ அதோ இதோ எல்லாம் படிக்கலை, கல்வியில் ரொம்ப குறைவு தான். ஆனால் வினு சக்கரவர்த்தி அவருடைய மனைவியார் அந்த அம்மா வந்து ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்க ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டு இவர்கள் ஆங்கிலம் கற்றவர்களை விட அழகாக பேசினார். அதன் பிறகு வண்டி சக்கரம் படத்தில் பார்த்தாங்க. அடுத்தடுத்து படம் கமிட் ஆச்சு. எந்த அளவுக்கு கமிட் ஆச்சுன்னு சொன்னால், படம் வியாபாரம் ஆகாமல் முடங்கி கிடந்த படத்தை சில்கை வச்சு ஒரே ஒரு பாட்டை எடுத்துருவோம், அதை இதில் ஜாயின் பண்ணிட்டோம்னா படம் பிஸ்னஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை எடுத்து அந்த படத்தில் இணைச்சி படத்தை வியாபாரமாக்கி காசை பார்த்தார்கள். அப்படின்னா சில்குக்கு தமிழக ரசிகர்கள் மத்தியிலே இருந்த வரவேற்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இருந்தாங்க. அதே மாதிரி சில்க் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் யார்ட்டையும் பேச மாட்டாங்க, அவங்க எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சரியான நேரத்திற்கு வந்துருவாராம். அவர் அப்படி எரிஞ்சு விழுக காரணம் என்னன்னா, ஆண்களை கண்டாலே அவருக்கு பிடிக்கல. எல்லா இடத்துலையும் ஏமாற்றம். முதல்ல திருமணத்தில் ஏமாற்றம், அதன் பிறகு சென்னை வந்த இடத்துல நிறைய ஏமாற்றம். அப்போ ஒரு பெண் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் யாரிடமும் வளவளன்னு பேசக்கூடாது. அமைதியை கடைபிடித்து விட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால சில்க் வந்து யார்கிட்டையும் பேச மாட்டாங்களாம். ஆனால் இதை என்ன சொல்லுவாங்களாம், ரொம்ப திமிரு பிடிச்ச பொண்ணு அது, அது மூஞ்சி அது குதிரை மூஞ்சி மாதிரி இருக்கு, இப்படி எல்லாம் சொல்லுவாங்களாம். ஆனால் சில்க் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், இப்படி அன்றைக்கு அவர்கள் நடிக்காத படமே இல்லை. அதாவது ஒரு நேரத்தில் சில்கோட டேட் இருக்கா, மற்றெல்லாம் ரஜினி டேட்டெல்லாம் அப்புறம் வாங்கிடலாம்ப்பா, முதல்ல சில்கிட்ட டேட் இருக்கான்னு கேளுங்கப்பா, சில்க்கு டேட்டு கொடுத்தா கமல் கூட டேட்டு தரேன்னு சொல்லிட்டாரு. இப்படி சொன்ன காலமும் உண்டு. தமிழ் சினிமாவை வியாபார ரீதியாக உயர்த்துவதற்கு சில்க் அவர்கள் நடித்த படங்கள் எத்தனையோ படங்களை சொல்லலாம். அதே நேரத்தில் அவருடைய நடிப்பு அப்படின்னு பார்த்தா அலைகள் ஓய்வதில்லை. பாரதி ராஜா சார் வந்து சில்புக்கிட்ட எல்லாரும் வந்து கவர்ச்சியை பார்க்கும்போது சில்கிடம் நடிப்பை பார்த்தவர் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள். அதே மாதிரி பாக்யராஜ் அவர்கள் அவசர போலீஸ் 100ல நடிக்க வச்சிருப்பார். என்ன அழகா இருக்கும் அவர் வரக்கூடிய அந்த கேரக்டர், அந்த செல்லமா தெலுங்கு பேசக்கூடியது, கொஞ்சுவது அத்தனையும் அன்றைய இளைஞர்களை வசியப்படுத்தியது. ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, தன்னுடைய 35வது வயதில் அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லப்பட்டது. அந்த தற்கொலைக்கு காரணம் என்ன என்று இதுவரை தெரியவில்லை. எது எப்படியோ சில்க் அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் தமிழ் சினிமாவிற்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் என்றே சொல்லலாம். சில்க் அவர்கள் தமிழ் சினிமாவின் வரப்பிரசாதம். சில்க் அவர்கள் அன்றைய ரசிகர்களை மகிழ்ச்சி படுத்தினார். இன்று அவர் இல்லை, ஆனால் என்றென்றும் அவர் நினைவில் இருப்பார் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் மைதீன்.